அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு திரிகோணம் மிக பலமாக இருக்கிறது. பண வரவு எதிர்பார்த்ததை போல இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரும். அதே வேளையில் ராசியை செவ்வாய் பார்ப்பதால் மற்றவர்களிடம் உங்களுக்கு கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக புரிந்து கொள்வாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி அகலக்கூடியதாகும். எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அகலும். பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவதும் வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி நடப்பது வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனம் செல்லும் போது வெளியூர்களுக்கு செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு கோபம் ஏற்பட்டு அதன் தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக செயல்படுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெற மிகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பல வழியில் தனவரவு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகரிக்க பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு திருமணம் மற்றும் சந்ததி விருத்தி ஏற்படலாம். சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீங்க. தொழிலில் உங்களுடைய பொருட்களின் உற்பத்தி பெருகி லாபம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கக்கூடியதாகும். வாகனம் வசதியும் நற்கதியும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கலாம். வாக்குவன்மை ஓங்கும். பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கோபத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து போகுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரக்கூடியதாகும்.
நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு செல்லக்கூடியதாகவும் மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த பல நல்ல செய்திகள் வரக்கூடியதாகவும் உங்களுடைய உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோபல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வரவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சின் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. மேலிடத்தின் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். நண்பர்கள் உறவினர்களுடன் நீங்கள் கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே சரியான ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் நீங்கும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரக்கூடியதாகவும் பணவரத்து திருப்தி தருவதாக இருக்கு. எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி தனவரவு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுபகாரிய செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய திறமை ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி கொண்டாட்டம் என பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கற்பனை வளம் பெருகும். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். மற்றவர்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களின் மூலம் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பணத்தை தரக்கூடிய தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்வது மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. வெட்டித்தனமான பேசுவதை விலகிவிட்டு கெட்டிக்காரத்தனமாக உங்களுடைய தொழிலை மேம்படுத்தி முயற்சி செய்யுங்கள். எந்த வகையிலுமே உங்களுடைய வியாபாரத்திற்கு இடையூறு ஏற்படலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் கலைத்துறையில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஜவுளி கடை, உணவக தொழில் உங்களுக்கு அமோகமாக நடக்கும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கார். கண்ணை மூடிக்கொண்டு மண்ணில் காசை போடுங்கள். பல மடங்கு உங்களுக்கு லாபம் கொடுக்கும். வீடு கட்டும் எண்ணம் இருந்தால் உடனடியாக செயல்படுத்துவது நல்லது. புதன் 12ஆம் வீட்டில் இருக்கார். ஆடம்பரமாக செலவு செய்ய உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் குழப்பங்கள் நிலவக்கூடியதாகும். உறவினர்களால் சிக்கல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய எதிர்ப்புகளை முறியடித்து ஏற்றம் பெறுவீங்க. ராகு 7ஆம் இடத்துல இருக்கார். வீட்டில் நிம்மதி குறையக்கூடியதாகவும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். துணிச்சலுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சாலையோர வியாபாரிகள், மளிகை தொழில், ஃபர்னிச்சர், நகை வியாபாரிகள் கொள்முதல வழக்கத்தை விட குறைவாக செய்வது நல்லது. அரசாங்க உத்தியோகர்கள் மனதிற்கு இனிய ஒரு சூழலில் பணியாற்றுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எதிர்பார்த்த ஒரு லாபம் அடையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அஜீரண கோளாறு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையில் உடன் பிறந்தோர் உறவினர்களுடன் பரிசுகளை வழங்கி வாழ்த்து பெற்றால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமையை நிரூபிக்கும் சரியான நேரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. உயர் அதிகாரிகள் உங்களை நம்புவாங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஒதுக்கப்படலாம். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்களை சேர்க்க இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய பொருட்களை வாடிக்கையாளர்களிடமிருந்து சேர்க்க முயலும். எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். பொருளாதார ரீதியாக இது ஒரு சமநிலையான நேரம். நிபுணர்களின் ஆலோசனைகள் மூலம் உங்களுக்கு நன்மை நிலை ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை மேம்படலாம். உடல்நலம், உடல் தகுதி அல்லது உணவு தொடர்பான வியாபாரத்தில் முதலீடு செய்ய இது ஒரு சரியான நேரமாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மூலம் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.